இனிமேல் 2 மாதத்துக்கு நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு எப்போதும் மாம்பழத்தை தான் அறுத்து தொட்டுக்குவோம். அந்த மாம்பழத்தை நம்ம எப்படி வாங்கணும், அது தோலை வச்சே நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும், அது நல்ல பழமா, அது இயற்கையாக நம்ம பழுத்த பழமா, இல்லை செயற்கையாக கல் வச்சு பழுக்கிறதா அப்படிங்கிறதையும், மாம்பழத்தில் எத்தனை வகை இருக்குது, அதையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாம்பழம் ஜவ்வாது மாம்பழம். ஜவ்வாது மாம்பழம் அப்படிங்கிறது நல்ல மஞ்சளாக இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த ஜவ்வாது மாம்பழத்தை பார்த்திங்கன்னா உள்பக்கம் நம்ம காம்பு பக்கம் அமுங்குனது மாதிரி நமக்கு உள்ளே இருக்கும். அதனால் இந்த மாம்பழம் ஜவ்வாது மாம்பழம். இப்போ அடுத்ததாக இந்த மாம்பழத்தை பாருங்கள், நமக்கு எப்படி பழுத்தது உங்களுக்கு அழுகுனது மாதிரி சின்ன சின்னதாக கருப்பு புள்ளி வருது. அதனால் இது இயற்கையாக பழுத்த மாம்பழம் தான். இது மல்கோவா மாம்பழம். மல்கோவா மாம்பழம் எவ்வளோ தான் பழுத்தாலும் அது பச்சையாக இருக்கும். இது எல்லா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ காட்டுறது எல்லாமே நல்லா பழுத்த மாம்பழம். இப்போ இந்த மாம்பழம் தோலை கூட பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சுருக்கம் சுருக்கமாக இருக்கும், மேலே கருப்பு கருப்பாக புள்ளியாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இயற்கையாகவே பழுத்தது அப்படின்னு அர்த்தம். இந்த மாம்பழத்தை பறித்த காம்பு பக்கத்தில் பாருங்கள், அப்படியே கருத்து போயிருக்கும். அதனால் இது ஒரிஜினலாக இயற்கையாக பழுக்க வச்சதுன்னு அர்த்தம். நம்ம இதுவே உங்களுக்கு கல் வச்சு பறிச்சதுனாக்கா இந்த கலரில் இருக்கவே இருக்காது. இப்போ அடுத்தது ருமானியா மாம்பழம். ருமானியா மாம்பழம் மஞ்சள் கலரில் நமக்கு இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நார் மாதிரி இருக்கும், லேசான புளிப்பாகவும் இருக்கும். நான் இது பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் எடுத்ததுனால விலை கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுக்கு தெரியும். அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க, அதனால தான் நான் இதை காமிக்கிறேன். மேலே உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி வெள்ளை படர்ந்தது மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த மாம்பழம் ஒரிஜினலான மாம்பழம். இப்போ இது செந்தூரா மாம்பழம். சிகப்பும் மஞ்சளும் பச்சையும் கலந்தது மாதிரியே இருக்கும். செந்தூரா மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். குட்டி குட்டியாக தான் இருக்கும் இந்த மாம்பழம், பெரிய சைஸ்லலாம் இருக்காது. உள்ளதுலேயே சின்ன சைஸாக உள்ள செந்தூரா மாம்பழம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மாதிரி கல் வச்சு பழுத்த மாம்பழம் தண்ணியில் போட்டு பார்த்தா அந்த மாம்பழம் மட்டும் தனியாக நமக்கு மேலே மிதந்து வரும். அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அல்ஃபோன்சா மாம்பழம் இதுதான் உள்ளதுலேயே செம்ம டேஸ்ட்டான மாம்பழம் அல்ஃபோன்சா மாம்பழம். இது பச்சையும் மஞ்சையும் கலந்த கலரில் இருக்கும். இப்போ அடுத்ததாக கிளி மூக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பார்க்குறதுக்கு ஒட்டு மாங்காய் மாதிரியே இருக்கும். இந்த மூக்கு பக்கத்தில் கொஞ்சம் வளைஞ்சது மாதிரி கிளி மூக்கு மாங்காய் இருக்கும். இது நம்ம உப்பு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பாதி அளவு பழுத்ததை சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழத்துக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ அடுத்ததாக பார்க்குறது பெரியவங்களுக்கும் சரி சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி பயப்படாமல் கொடுக்கக்கூடிய பழம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இமாம் பசந்து மாம்பழம் தான். இது கொஞ்சம் விலை அதிகமாக விற்கும். இதை பாருங்கள், உங்களுக்கு பச்சை மஞ்சள் ரெண்டுமே கலந்த கலரில் இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு பழுத்தது மாதிரி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பச்சையாகவே இருக்கும். வாசனை நல்ல வாசனையாக இருக்கும். பாதிரி மாம்பழம் மாதிரியே இதோட வாசனை இருக்கும். இது இமாம் பசந்து இந்த மாம்பழத்தோட பேர்.
இப்போ அடுத்ததாக பார்க்குறது காலாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாம்பழம் பேர் காலாப்பாடு அப்படின்னு கூட சொல்லுவோம். இந்த மாம்பழம் இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் தான் இருக்கும், பெரிய சைஸில் இருக்காது. இன்னும் கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் சைனிங்காக இருக்கிறது உங்களுக்கு நீல மாம்பழம். இப்போ இது குட்டியாக இருக்கிறது இது காலாப்பாடு. கல் வைக்காமல் இயற்கையாக பழுக்க வச்சா அதோட தோல் மொத்தமாக இருக்கும். அதுவே நம்ம கல் வச்சு அதை பழுக்க வச்சு வச்சுருந்த மாம்பழத்தை வாங்கிட்டு வந்தோம்னாக்கா அதோட தோல் ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். தோலோடு சேர்த்து சாப்பிட்றது மாதிரி இருக்கும். மாம்பழம் சைனிங்காக பளபளன்னு இருந்துச்சுனாக்கா அந்த மாம்பழத்தை தயவு செஞ்சு வாங்காதீங்க. இப்போ பாருங்கள், அடுத்ததாக நம்ம பார்க்குறது பங்கனப்பள்ளி. பங்கனப்பள்ளி பார்த்திங்கனாக்கா நமக்கு ஒரு கீழ்ப்பக்கத்தில் ஒரு கிட்னி சைஸில் இருக்கும் அந்த பங்கனப்பள்ளி. ஆனால் ருசி உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு இனிப்பு ரெண்டும் கலந்தது மாதிரி இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?